கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கோவை தொடர் குண்டுவெடிப்பு வழக்கின் கைதி டெய்லர் ராஜாவை மதுரை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். மதுரை ஜெயிலர் கொலை வழக்கு, நாகூரில் பெண்ணை கொலை செய்தது உள்ளிட்ட வழக்குகளில் தொடர்புடைய அவர் முறைப்படி கைது செய்யப்படாமல் இருந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கில் அவரை காவலில் எடுத்து விசாரணை செய்யவும் தீவிரவாத தடுப்பு போலீசார் திட்டமிட்டுள்ளனர். காரைக்காலில் கஞ்சா கடத்தல் வழக்கில் சிக்கிய நபர்களிடம் கஞ்சா, சொகுசு கார் உள்ளிட்ட நான்கரை கோடி மதிப்புள்ள சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலில் உள்ள ஒரு வீட்டில் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைத்திருந்த முன்னூற்று மூன்று கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை செய்ததில் ஆந்திராவிலிருந்து சரக்கு வாகனம் மூலம் கஞ்சா கடத்தி வந்து நாகை, காரைக்கால் கடல் பகுதிகளின் வழியாக இலங்கைக்கு விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து கடத்தலில் ஈடுபட்ட இலங்கையினர் இரண்டு பேர் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து இரண்டு ஃபைபர் படகுகள், சொகுசு கார்கள், சரக்கு லாரி உள்ளிட்ட நான்கரை கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்தனர். வேலூர் மாவட்டம் அருகே புதிய மின் இணைப்பு பெற லஞ்சம் பெற்ற இளநிலை மின் பொறியாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செதுவாலை பகுதியைச் சேர்ந்தவர் இருசப்பன். இவர் தனது வீட்டிற்கு புதிய மின் இணைப்பு பெற மின்வாரிய அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளார். இந்த நிலையில் மின் இணைப்பு தருவதற்காக இளநிலை மின் பொறியாளர் கிருபாகரன் மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் இளநிலை மின் பொறியாளர் கிருபாகரன் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் எதிரே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வேப்பேரியிலிருந்து பாரிமுனை நோக்கி சென்ற அந்த காரின் முன்பக்கத்திலிருந்து புகை வந்ததால் கார் ஓட்டுநர் வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கினார். இதையடுத்து தீ மளமளவென பரவி மொத்த காரும் தீப்பற்றி எரிய தொடங்கியது. தகவலறிந்து வந்த தீயணைப்பு படையினர் தீயை முற்றிலுமாக அணைத்தனர். இந்நிலையில் விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஓசூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து ஆறு வாகனங்கள் மோதிய விபத்தில் காரில் பயணித்தவர்கள் காயமடைந்தனர். ஓசூர் அடுத்த பேரண்டப்பள்ளி அருகே சானமாவு என்ற வனப்பகுதியில் பெங்களூருவில் இருந்து கிருஷ்ணகிரி நோக்கி வந்த நான்கு கார்கள், இரண்டு லாரிகள் அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் இரண்டு கார்கள் பலத்த சேதமடைந்தன. கார்களில் பயணித்தவர்கள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக ஓசூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.